ஆமென். அவர் உடனே சொன்னாரு, நான் சொன்ன என் மனதை புரிந்து, என் சிந்தையை புரிந்து, என்னுடைய யோசனையை புரிந்து செயல்படுகிறவன் தாவீது அப்படின்னார். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எவிடன்ஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்படிதான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். ஏதாவது எவிடன்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்றேன்ல, அதுக்கு நான் ஒரே ஒரு எவிடன்ஸ் இப்ப தர்றேன். என்ன ஆண்டவரே? உடன்படிக்கை பெட்டி தூக்கிட்டு வரான், எல்லாம் ஆடி பாடி என்ன செய்றாங்க, கம்பீரமா கொண்டு வராங்க. தாவீதுக்கு மிகுந்த சந்தோஷம். அப்பம் பார்த்து மாடு என்ன செய்ய ஆரம்பிச்சிருது, மிரள ஆரம்பிச்சிருது. ஊச கை வச்ச உடனே உடன்படிக்கை பெட்டி என்ன ஆயிட்டு தடுமாறுது. மாடு மிரண்ட உடனே ஊசா அதை எட்டி பிடிச்சு காப்பாத்தலான்னு பாக்குறான். கடைசியில் அவனை காப்பாத்த ஆள் இல்லை. யார? பெட்டியை காப்பாத்தணும்னு நினைக்காதீங்க, செத்து போவீங்க. பெட்டியை காப்பாத்த வேண்டிய ஆள் தான் காப்பாத்தணும். எல்லாரும் பெட்டியை காப்பாத்த முடியாது. தேவையில்லாதவன்லாம் பெட்டியை காப்பாத்தின, கத்தரை காப்பாத்தின, ஊழியத்தை காப்பாத்தின, செத்து போவீங்க. அவன் செத்து போயிட்டான். உடனே ஒரு சிக்னல் கிடைச்சது. யாருக்கு? அவன் சொன்னா, பெட்டி எனக்கு வேணும், ஆனா கத்தர் இப்ப இருக்கிற மனநிலைமையில இந்த பெட்டியை என் வீட்டுக்கு கொண்டு போறது நல்லது இல்ல. பெட்டி வேணும் எனக்கு, உடன்படிக்கை பெட்டி வேணும், இந்த ஊழியம் வேணும். ஆனா ஆண்டவர் இருக்கிற மனநிலைமையில இந்த பெட்டியை கொண்டு போறது நல்லது இல்லை அப்படின்னாரு. நான் கேட்டேன், அது ரொம்ப சந்தோஷம். உம்மை புரிஞ்சுக்கிட்டு உடனே ஏபேத்தோதம் வீட்டுல தன்னிலும் கீழானவனுடைய வீட்டில் இந்த பெட்டியை கொண்டு வைக்கிறான். தன்னிலும் மேலானவனுடைய வீட்டுக்கு என்ன செய்யல, கொண்டு போகல. தன்னிலும் கீழே இருக்கிற ஒரு மனிதனுடைய வீட்டில, ஏபேத்தோதம் வீட்டில அந்த பெட்டியை வைத்து விட்டு அவன் போய் விடுகிறான். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஏதாவது உங்க மனசை புரிஞ்சு பெரிய பெரிய ஆட்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு. அவர் ரெண்டு பேரும் சுட்டி காமிச்சார். ஒருத்தன் 50,000 1,00,000 பேர் உட்கார்றதுக்கு ஒரு பெரிய பில்டிங் கட்டினான். அது எனக்கு பிடிக்கல. அதனாலதான் அந்த வேலை நடக்கும் போது சிலரை நான் சாகடிச்சேன், மண்ணு சரிய வச்சு. அந்த பையன் அதையும் புரிஞ்சிக்காம பெருசா கட்டி வச்சிருக்கான். எனக்கு அது வேண்டான்னாரு. அவன்கிட்ட சொன்னீங்களான்னு. அவன் என்ன வச்சுதானே ஜனத்தை கொள்ளையாடிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இந்த செய்தி காதுல ஏறாதுன்னாரு.
இதெல்லாம் நானும் ஆண்டவரும் தினம் பேசிக்கிற அனுபவம். நான் திரும்ப கேட்டேன், இன்னொரு ஆளை ஏதாவது சொன்னீங்கன்னா சாட்சி ரெண்டு சாட்சியினால எனக்கு ஒரு காரியம் உறுதிப்படும். அப்ப சொன்னார், மெட்ராஸ்ல ஒருத்தன் 500 கோடிக்கு சர்ச்சை கட்டுறான், அங்க ஒரு குழந்தைய நான் சாகடிச்சேன். அந்த பையன் அப்பமே புரிஞ்சு இந்த வேலை நமக்கு தேவன் நியமிக்கல, தேவனுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த பையனுக்கு 75 வயசானா கூட ரத்த சாட்சின்னு சொல்லிட்டு இது லாபமா அவன் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவங்களெல்லாம் வச்சு எனக்கு என்ன லாபம் அப்படின்னார். ஆண்டவர் சொல்றதெல்லாம் கொஞ்சம் பிட்டு பிட்டா சொல்றேன், நிறைய சொன்னா அவன் கோமளத்தை அவுத்துட்டு ஓடிடுவான். அப்படி சொல்லியிருக்கிறார் என்கிட்ட நிறையா.